ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நீங்கள் செடி வளர்ப்பு சம்மந்தமாக கமெண்ட்டில் கேட்குற கேள்விகளுக்கு நானும் தவறாமல் பதில் அளிச்சுக்கிட்டு வரேன். சில கேள்விகளுக்கு பதில் கொஞ்சம் விளக்கமாக கொடுக்க வேண்டியது வரும். அதை வந்து கமெண்ட்டில் டைப் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம வீடியோவில் தான் விளக்கமாக பதில் சொல்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சகோதரி வாட்டர் கேனில் என்னென்ன செடிகள் வளர்க்கலான்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. அந்த சகோதரி கேட்டிருந்தது என்னென்னா, இப்போ வாங்குகிற க்ரோ பேக்லாம் சீக்கிரமாகவே டேமேஜ் ஆயிடுது. வாட்டர் கேனில் செடி வளர்க்குறதா இருந்தால் அதில் என்னென்ன செடிகள்லாம் நல்லா வரும்னு விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வாட்டர் கேனை ஒரு தடவை வாங்கிட்டோன்னா அது ரொம்ப வருஷத்துக்கு வரும். எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக இந்த வாட்டர் கேனை பயன்படுத்திக்கிட்டு வரேன். இது வரைக்கும் எந்த வாட்டர் கேனுமே எனக்கு உடையலை. முதல்ல நம்ம வாட்டர் கேனை எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம். நம்ம செடி வளர்க்குறதுக்காக அடியில் ஹோல்ஸ்லாம் போடுவோம் இல்லையா? அந்த ஹோல்ஸை தொட்டியோட அடிப்பகுதியில் தான் நம்ம போடணும். சில பேர் இந்த சைட்லலாம் போடுவாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் போட்டு வைப்பாங்க. அந்த இடத்துல போடக்கூடாது. தண்ணி எந்த இடத்துல கீழே வந்து நிற்கிதோ அந்த இடத்துல தான் ஹோல்ஸ் இருக்கணும். சின்ன சின்ன ஓட்டைகளெல்லாம் போடக்கூடாது. கொஞ்சம் ஓரளவு நல்ல பெரிய ஓட்டையாகவே போடணும். கிட்டத்தட்ட அடியிலே ஒரு 5-6 ஓட்டைகளுக்கு மேலே போட்டுருங்க. நம்ம ஊற்றுற தண்ணி கொஞ்சம் கூட தேங்கி நிற்கக்கூடாது. நல்லா ட்ரெயின் ஆகி போனால் தான் செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுக்கு அடுத்தது அந்த பெயிண்ட் அடிக்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த பெயிண்ட் என்னென்னா, இந்த மாதிரி சவுருக்கு அடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த டிஸ்டம்பர் தான் நான் இதுக்கு அடிச்சிருக்கேன். நம்ம கம்பிக்கு அடிக்கிற ஆயில் பெயிண்ட் இந்த கம்பிகளுக்கெல்லாம் அடிச்சிருக்கு பாருங்கள். இந்த கம்பிக்கு அடிக்கிற ஆயில் பெயிண்ட் கூட அடிக்கலாம். நமக்கு என்ன இருக்குதோ அதை அடித்து விடலாம். இதை அடிக்கிறது எதுக்காகன்னா, இதை பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. வெயில் வந்து நேரடியாக தொட்டி மண்ணை தாக்காது. வெயில் நேரடியாக பட்டுச்சுன்னா தொட்டி மண் வந்து ரொம்ப சூடாகும். சூடான மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் வாழ முடியாது, அது நமக்கெல்லாம் தெரியும். நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படாது. தொட்டி மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கம் இருந்தால் மட்டும்தான் நம்ம வளர்க்குற செடி நல்லா வளரும், அது நமக்கெல்லாம் தெரியும். அதுக்காக தான் பெயிண்ட் அடிக்கிறோம். வாட்டர் கேனுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுனால தொட்டி மண் எப்போவுமே ஒரு கூலான சூழ்நிலையில் இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாட்டர் கேனுக்கு பெயிண்ட் அடிச்சே பயன்படுத்துங்க. அப்புறமா இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, உள் பக்கத்தில் பெயிண்ட் அடிக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. உள் பக்கத்துலலாம் பெயிண்ட் அடிக்க வேண்டியதில்லை, வெளியே மட்டும் அடித்தா போதும். இந்த வாட்டர் கேனுங்கிறதுனால நம்ம ஈஸியாக நகர்த்தி வச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் வசதியாக இருக்கும். இடம் மாற்றி வைக்கணுன்னா கூட ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ வாட்டர் கேனில் நான் என்னென்ன செடிகளை வெற்றிகரமாக வளர்த்துக்கிட்டு வரேன்னு வரிசையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வாட்டர் கேனில் வளர்கிற செம்பருத்தி செடியை பார்க்குறோம். நீங்கள் நம்ம பழைய வீடியோக்களை பார்த்துருக்கலாம். ஒரு ஆரஞ்சு கலர் செம்பருத்தியை நான் வாட்டர் கேனில் தான் வளர்க்க ஆரம்பித்தேன். ஆரம்பத்துலேருந்தே அந்த செடிக்கு வளர்ச்சி நல்லா இருந்தது. சரி, இது வாட்டர் கேனில் இருக்கே, பெரிய க்ரோ பேக்குக்கோ தொட்டிக்கோ மாற்றலான்னு நான் நினச்சேன். ஆனால் மாற்றலை, அப்படியே வளர விட்டேன். அந்த செடி நல்ல பிரம்மாண்டமாக வளர்ந்தது. பார்க்குறவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்லா வளர்ந்தது. நிறைய பூக்களும் பூக்கும். நீங்கள் பழைய வீடியோக்களில் இப்போ கூட அதை பார்க்கலாம். வாட்டர் கேனில் செம்பருத்தி மாதிரியான செடிகளை நல்லாவே வளர்க்கலாம்.
அடுத்ததாக நம்ம வாட்டர் கேனில் வளர்கிற கருவேப்பிலை செடியை பார்க்குறோம். நம்ம சில சேனல்களில் பார்க்கலாம், வாட்டர் கேனில் கூட கருவேப்பிலையை நல்லா பெரிய அளவில் செழிப்பாக வளர்த்துருக்குறாங்க. கருவேப்பிலையும் வளர்க்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி பூச்செடிகள் வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது காஸ்மோஸ். இந்த மாதிரி பூச்செடிகளை கூட வாட்டர் கேனில் நல்லா செழிப்பாக வளர்ந்து நிறைய பூக்க வைக்கலாம். அடுத்ததாக வாட்டர் கேனில் வளர்கிற சாமந்தி செடியை பார்க்குறோம். இந்த சாமந்தி செடிக்கு ஒரு செழிப்பான வளர்ச்சி இருக்குது பாருங்கள். வாட்டர் கேனில் சாமந்தி செடி நடவு பண்ணும்போது ஒரு செடி நடவு பண்ணுங்கள். அந்த ஒரு செடியை பக்க கிளைகள் விட்டு பக்க கண்ணுகளும் விட்டு நல்லா பரவி இந்த மாதிரி வளரும். நடவு பண்ணும்போது 2-3 செடியெலாம் நடவு பண்ணாதீங்க. அடுத்ததாக வாட்டர் கேனில் அடுக்கு சங்குப்பூ கொடி படர்றதை பார்க்குறோம். நல்லாவே செழிப்பாக படர்ந்துருக்கு பாருங்கள். நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டர் கேனில் இதே மாதிரி ஒரு அடுக்கு சங்குப்பூ கொடி வளர்த்தேன். அதை வெர்டிக்கலாக பந்தல் போட்டு நல்லா படர விட்டு தான் வளர்த்தேன். நல்லா செழிப்பாகவே படர்ந்து நிறைய பூக்களும் கொடுத்தது. இந்த மாதிரி வாட்டர் கேனில் பூச்செடிகள் இந்த மாதிரி கொடி வகைகள்லாம் வளர்க்கலாம். அடுத்ததாக வாட்டர் கேனில் வளர்கிற சிவப்பு பசலைக்கீரையை பார்க்குறோம். இது ஒரு கொடி வகை. இந்த மாதிரி கொடி வகைகளை வளர்க்கும் போது நிறைய படர விடக்கூடாது. ஓரளவு கட் பண்ணி வளர்த்துக்கிட்டோம்னா அந்த செடிகள் நல்லா செழிப்பாகவே இருக்கும். அடுத்ததாக வாட்டர் கேனில் வளர்கிற துளசியை பார்க்குறோம். இந்த மாதிரி துளசி மூலிகை செடிகள்லாம் வளர்க்கலாம். இந்த கற்பூரவள்ளி அந்த மாதிரி செடிகளெல்லாம் வாட்டர் கேனில் வளர்க்கலாம். நல்லா செழிப்பாகவே வளரும். அடுத்ததாக வாட்டர் கேனில் இந்த மாதிரி பதியம்லாம் போட்டு வைக்கலாம். நான் ரோஜா பதியம் போட்டிருக்கேன். ரோஜா செடிகள் கூட வளர்க்கலாம். ரோஜா செடிகளும் நல்லாவே வளரும். இந்த மாதிரி பதியம் மட்டும் போடுறதுக்கு இல்லாமல் விதைகள் கூட முளைக்க வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய தொட்டிகளில் முளைக்க போடும்போது தான் இதை கொஞ்சம் வெயிலில் வச்சா செடி செழிப்பாக வளரும். ரொம்ப குட்டி தொட்டிகளில் விதைகள்லாம் முளைக்க போட்டு வெயிலில் வச்சோன்னா அது காஞ்சி போயிடும். விதைகள் முளைக்க போடுறதுக்கெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். நீங்கள் புதுசாக மாடி தோட்டம் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தொட்டிகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்டர் கேனை தேர்ந்தெடுக்கலாம். நம்ம ஒரு தடவை அதுக்கு கொஞ்சம் பணம் போட்டோம்னா அது ரொம்ப நாளுக்கு நம்மளுக்கு ஒர்த்தாக இருக்கும். அடுத்ததாக வாட்டர் கேனில் இந்த மாதிரி மல்லிகை செடிகள்லாம் வளர்த்துக்கிட்டு வரலாம். மல்லிகை செடிகளில் எல்லா ரகங்களுமே வளர்க்கலாம். வாட்டர் கேனில் ஜாதி மல்லி, நித்திய மல்லி மாதிரியான செடிகள் கூட சில சேனல்களில் வளர்த்து நிறைய பூக்கள் பறிக்கிறதை நான் பார்த்துருக்கேன். அடுத்ததாக இந்த மாதிரி பச்சை மிளகாய் செடிகள்லாம் நல்லா வளர்க்கலாம். பச்சை மிளகாய் செடிகள்லாம் நல்லா செழிப்பாக வளர்ந்து நல்லா அறுவடை தரும். நடவு பண்ணும்போது வாட்டர் கேனில் ஒரு செடி மட்டும் நடவு பண்ணணும். ஒன்றுக்கு மேற்பட்ட செடிகளை வாட்டர் கேனில் வளர்த்தோன்னா இந்த பச்சை மிளகாய் செடிகள் எதுவுமே செழிப்பாக வளராது. அடுத்ததாக வாட்டர் கேனில் கத்தரி செடிகளும் வளர்த்து நல்லாவே அறுவடை எடுக்கலாம். நடவு பண்ணும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட செடிகள் நடவு பண்ணக்கூடாது. வெண்டை செடிகளையும் வாட்டர் கேனில் நல்லாவே வளர்க்கலாம். அடுத்ததாக வாட்டர் கேனில் முருங்கையும் நல்லாவே வளருது பாருங்கள். நீங்கள் முருங்கையும் வச்சு வளர்க்கலாம். காய்கறி செடிகளை பொறுத்த வரைக்கும் தக்காளி செடி கூட வாட்டர் கேனில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் ஓரளவு தான் அறுவடை கிடைக்கும். வாட்டர் கேனை விட கொஞ்சம் பெரிய தொட்டிகளில் வளர்க்கும் போது தான் தக்காளி செடிகள் நல்லா செழிப்பாக வளர்ந்து நல்ல அறுவடை தரும்.
வாட்டர் கேனில் ஒரு செடி அவரை செடி வச்சு வளர்க்கலாம், நல்லாவே வரும். ஆனால் கொடி அவரையை பொறுத்த வரைக்கும் வாட்டர் கேனில் வளர்க்குறத விட பெரிய தொட்டிகளில் தான் வளர்க்கணும். போன சீசனில் நான் வாட்டர் கேனில் கூட கொடி அவரை வளர்த்தேன், ஓரளவு காய்கள் வந்தது. கொடி வகை செடிகளை பொறுத்த வரைக்கும் வாட்டர் கேனில் வளர்க்குறத விட அதை விட கொஞ்சம் பெரிய தொட்டிகளில் வளர்க்கும் போது தான் செழிப்பாக வளர்ந்து நல்ல அறுவடை தரும். இப்போ நான் சொன்ன மாதிரி செடிகள்லாம் வாட்டர் கேனில் நல்லாவே வளர்க்கலாம். இப்போ நான் சொன்ன செடிகள் தவிர புதினா, கொத்தமல்லி, கீரைகள் மாதிரியான செடிகள் வளர்க்குறதுக்கு வாட்டர் can ரொம்ப ஏற்றது. வாட்டர் கேனில் என்னென்ன செடிகள் வளர்க்கலாங்கிறத பற்றி நான் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னையும் நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.